சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் காயத்ரி மந்திரம். சூரிய புத்திரனான சனி பகவானை கண்டு பலரும் அஞ்சுவதுண்டு. ஆனால் உண்மையில் நாம் முற்பிறவில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறே அவர் நமக்கு பலன்களை அளிக்கிறார். சனி பகவானின் அருளை பெற்றால் வாழ்வில் வசதிகள் பெருகும், நீண்ட காலம் நோய் நொடி இன்றி வாழலாம், சமுதாயத்தில் அந்தஸ்தும் கூடும், தலைமைத்துவத்தோடு வாழ வழி உண்டாகும். இப்படி பல நன்மைகள் தரும் சனி பகவானின் சிறப்பான காயத்ரி மந்திரம் இதோ. ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து பாருங்கள். மேலும் தவறாமல் லைக் கமெண்ட் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சனி பகவானின் தாக்கம் குறைய, சனியின் ஆதிக்கம் நீங்க, சனி பகவான் பாதிப்புகள் அகல நீங்கள் இது மட்டும் செய்யுங்கள். அதாவது சனி பகவானினுடைய தோஷத்தை போக்குவதற்கு சில பல காரியங்களும் சில மந்திரங்களும் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அவரவர் பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்றோ அல்லது சனி பகவானின் பிறந்த நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் தினத்தன்றோ அல்லது ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் அர்ச்சனைகள் சனி பகவானுக்கு செய்வது மிக நன்மையான பலன்களை தரும். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து எள் சாதம் வடைமாலை செய்து வழிபட்டு அனைத்தையும் ஏழைகளுக்கு விநியோகிக்கலாம். துப்புரவு பணியாளர்களுக்கும் அன்னதானம் வழங்குங்கள். சனி பகவானுக்கு நவகிரக சாந்தி ஹோமங்கள் செய்து வழிபடலாம். எள்ளை சுத்தம் செய்து வறுத்து வெல்லம் ஏலக்காய் பொடியுடன் சேர்த்து இடித்து திலசூரணம் செய்து வேங்கடேச பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் படைத்து விநியோகம் செய்யலாம். இதனால் சனியின் ஆதிக்கம் குறையும். ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் விரதமிருந்து காகத்திற்கு உணவு, பிஸ்கட், நீர் போன்றவற்றை வைக்கலாம். ஏழைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அன்னதானம், வஸ்திர தானம் செய்தால் சனி பகவானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி சனி பகவானுக்கு ஒரு சிறு துணியில் எள்ளு முடிந்து அதை விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி கருங்கூவலை மலரால் சனி பகவானை அர்ச்சனை செய்வதோடு எள் சாதம் நைவேத்தியம் செய்வதும் மிகவும் நல்லது. இதனால் உங்களுக்கான சனி பாதிப்புகள் குறையும். சனி பிரதோஷத்தம் அன்று நடக்கும் நந்தி அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்கள். நந்தி அபிஷேகம் ஆராதனை கண்டு வணங்குங்கள். மற்றும் தொடர்ந்து சனி கவசம் அல்லது சனி பகவானின் காயத்ரி மந்திரம் கூறி ஜெபம் செய்யுங்கள். நைவேத்தியம் செய்யும் எள் சாதத்தில் சிறிது காக்கைக்கு வைத்துவிட்டு பின் அனைவருக்கும் அளித்து நீங்கள் சாப்பிடலாம். இப்பொழுது சனி பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத். தமிழில் சனி பகவானின் மந்திரம் ஒன்று இருக்கிறது. இதையும் கேளுங்கள் அல்லது சொல்லுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இந்த மந்திரங்களை கூறுவதனால் உங்களுக்கு மங்கு சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி என எந்த சனி தோஷம் பீடித்திருந்தாலும் நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்து மனமுவந்து சனி பகவானை இந்த மந்திரங்களை கூறி வழிபடுவதன் மூலம் சனியின் ஆதிக்கம், சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.